நடிகர் ajith kumar நடிப்பில் adhik ravichandran இயக்கத்தில் good bad ugly படத்தினுடைய டீசர் நேற்று ரிலீஸ் ஆகி இணையத்தில் இன்றைக்கி முழுக்க அதான் ட்ரெண்டிங்கில் இருந்திருக்கு. குறிப்பாக அஜித் ரசிகர்கள் எல்லாரும் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அஜித் சாரோட இப்படி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பயங்கர ஒரு மாசான ஒரு ஒரு லுக்கில் பார்த்ததாகட்டும், அதே மாதிரி ட்ரெய்லர் முழுக்க அவர் மட்டும் தான் வராரு, வேறு எந்த நடிகர்களையுமே நம்ம பார்க்கல. அந்த அளவுக்கு adhik ravichandran ட்ரெய்லரை வச்சு ஒரு ஃபேன் பாயாக செமையாக கட் பண்ணி முடிச்சிருக்காரு. ஸோ இப்போ வர அந்த டீசர் வந்து இருபத்தி நான்கு மில்லியன் வியூஸ் தாண்டி போயிட்டுருக்கு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிக பார்வைகள் வாங்கின தமிழ் ட்ரெய்லர் அப்படின்ற ஒரு நேமுமே ஒரு ரெக்கார்டையுமே அந்த படம் கிரியேட் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் அஜித் ரசிகர்கள் வந்து மங்காத்தா படத்துக்கு பிறகு எங்களுக்கு இந்த good bad ugly தான் கண்டிப்பாக இந்த படம் தீயாக இருக்க போகுது, இது ஒரு ஃபேன் பாய் சம்பவம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று டீசர் பார்த்த பலருமே மங்காத்தாக்கு பிறகு ஒரு இம்ப்ரெசிவான டீசர் இதுதான், நடுவில் எந்த டீசருமே வரல இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நம்ம அதுக்காக எந்த ஒரு வீடியோவே நம்ம பண்ணுறோம். ஆக்சுவலாக வந்து மங்காத்தாக்கு பிறகு நடிகர் அஜித் அவர்களுக்கு பெரிய சில படங்கள் வெற்றி அமைஞ்சாலும் சில படங்கள் தோல்வியாக முடிஞ்சிருக்கு. பட் டீசர் வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய படங்களுக்கு அவருக்கு நல்ல நல்ல டீசர் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த டீசர்லாம் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மங்காத்தா திரைப்படம் வெளியாகி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிலீஸ் ஆகிற திரைப்படம் தான் பில்லா டூ. பில்லா டூ படத்தினுடைய டீசரே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ரீச் ஆச்சு. அது ஒரு கிளாஸான கிட்டத்தட்ட நம்ம பில்லா படத்தில் எப்படி பார்த்தோம், அவருக்கு கோட் சூட் போட்டாலே அவர் எவ்வளோ கிளாஸியான லுக்கில் இருப்பார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு செமையான ஒரு லுக்கில் வந்து அந்த ஒரு டீசருமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டீசர் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், உன் பேர் என்ன, அனாதையா நீ அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பித்து பில்லா டேவிட் பில்லான்னு அப்படி சுடுறதோட அந்த ஒரு டீசர் ஆரம்பிக்கும். அந்த டீசரோட எண்டில் தான் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்கிறதுடா அப்படின்ற வசனத்தோட முடியும். குறிப்பாக அந்த பில்லா பிஜிஎம் ஒன்று போட்டிருப்பார் யுவன் சங்கர் ராஜா, டன் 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 அப்படின்ற மாதிரி ஒரு பிஜிஎம்மை போட்டு முடிச்சிருவா பாருங்க. அந்த டீசர் வந்து உண்மையிலே செம்ம கிளாஸான ஒரு டீசர். நாம அந்த டீசர் அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த ஒரு டீசருமே அப்படி ஒரு கிளாஸாக வரல அப்படிங்கிறத நாம கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஆரம்பம் படம் வருது. ஆரம்பம் படத்துக்கு டீசர் மாதிரி வரல, சின்னதாக ஒரு வீடியோ மட்டுமே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து விஷ்ணுவர்தன் யுவன் இவங்க காம்போவில் திரும்ப வரப்போ பில்லா படத்துக்கு பிறகு இவங்க சேர்ந்து பண்ணுற படம் அப்படின்றதுனால எதிர்பார்ப்பு இருந்தது. இதுலேயும் அஜித் அவர்கள் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து வ நடந்து வரக்கூடிய அந்த மாதிரி சில மாண்டேஜான சில காட்சிகள்லாம் வச்சுருக்காங்க. வச்சு வர்ற மாதிரியான சில இதெல்லாம் இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக அதில் ஒரே ஒரு வசனம் தான் இருக்கும், உங்கள் ப்ராஜெக்ட் நேம் என்ன அப்படின்னு கேட்கும்போது டைட்டில் இன்னும் வைக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு அவருடைய ஒரு கிளாசிக்கான சீன் இப்படி இதோட முடிச்சிருப்பாங்க. இதுவே நல்லா ரீச் ஆச்சு. அப்போ அந்த ஆரம்ப டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இது மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இதுவுமே கொஞ்சம் நீட்டாக தான் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ அஜித் ஃபேன்ஸுக்கு அது ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கு பிறகு தான் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதுக்கு முன்னாடி டீசர் அப்படின்னா சின்ன சின்ன சீன்ஸ்லாம் வச்சு ஒரு எலிவேட் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சில விதிமுறைகள்லாம் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சிறுத்தை சிவா மற்றும் அஜித் அவர்கள் இவங்க காம்போவில் வரக்கூடிய முதல் படம் வீரம் திரைப்படம். சின்ன சின்ன சீன்ஸ்லாம் கிடையாது, ஒரே ஒரு சீனு, சின்னதாக ஒரு பிஜிஎம், அஜித் அப்படியே ஸ்லோ மோஷன் அப்படி திரும்பி மட்டும் தான் பார்ப்பார். அந்த ஒரே ஒன்று தான், அதை தான் டீசர் அப்படின்னு ரிலீஸ் பண்ணாங்க. செமையாக ரீச் ஆச்சு அந்த ஒரு டீசர். குறிப்பாக அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் செம கொண்டாட்டத்தில் இருந்தாங்க. காரணம், அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பொங்கலுக்கு தான் இந்த வீரம் படத்தோட விஜய் அவர்களுடைய ஜில்லா படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பின்னாடி அடியாட்கள் அடிக்க வருவாங்க. இவர் இந்த பக்கம் நின்று ஒரு ஸ்லோ மோஷன் ஒரு திரும்பி தான் பார்ப்பார். கன்னத்தில் ஒரு ரத்த காயம் மட்டும் இருக்கும். பின்னாடி நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் ரஜகந்த துர்ரக பதாதைகள் எதிர்ப்பின்னும் இவர் ஒரு பிஜிஎம்மை போட்டு விட்டுருப்பாரு. செம்ம பிஜிஎம்மாக இப்போ வரைக்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பிஜிஎம், செம்ம மாசான ஒரு டீசர். எப்படி நம்ம பில்லாட்டுவோ ஒரு கிளாஸான டீசர்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த வீரம் படத்துடைய டீசர் வந்து செம ஒரு மாசான டீசர் அப்படின்னு நாம சொல்லலாம். ஒரு சின்ன சீன் தான், அந்த சின்ன சீனையே செமையாக அஜித் அவர்கள் கேரி பண்ணி கொண்டுட்டு போயிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கடுத்து நாம் பார்த்தோம் அப்படின்னா என்னை எறிந்தால், கௌதம் மேனனோட அஜித் பண்ணக்கூடிய முதல் படம் இந்த என்னை எறிந்தால். ஸோ இந்த படத்தினுடைய டீசர் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம். ஒரு மெல்லிசான கோடு, கோட்டுக்கு இந்த பக்கம் போயிட்டா நான் நல்லவன், ஆனால் அந்த பக்கம் போயிட்டா நான் ரொம்பவும் கெட்டவன், வாழ்க்கை என்ன எந்த பக்கம் போகணும்னு முடிவெடுத்துச்சு அப்படின்ற மாதிரியான வசனத்தோடு ஆரம்பித்து அந்த ஒரு டீசர் வரும். இதுவும் ஒரு நல்ல ஒரு கிளாஸான ஒரு மோசம் இல்லாத ஒரு ப்ராமிஸாவில் ஒரு டீசராக வந்து இந்த என்னை எறிந்தால் டீசர் வந்து இருந்தது. குறிப்பாக அந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அப்படி கொண்டாடப்பட்ட ஒரு மிக முக்கியமான திரைப்படம். அருண் விஜய்க்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு ஒரு கம்பேக்காக அமைஞ்சு இப்போ வர அவர் சக்ஸஸாக ஓடிட்டுருக்காருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் அந்த என்னை எறிந்தால் திரைப்படம். அதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்னை எறிந்தால் படத்துக்கு பிறகு திரும்பவும் சிறுத்தை சிவா அஜித் இவர்களுடைய காம்போல ஒரு படம் உருவாகுது. அந்த படத்துக்கு வேதாளம் அப்படின்னு டைட்டில் வச்சு அந்த படத்துக்கு ஒரு டீசரை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வேதாளம் ப டைட்டில் காரணமே அஜித் விஜய் ரசிகர்கள் சொன்ன விஷயம் உண்டு. அதாவது புலி திரைப்படம் அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. புலி திரைப்படத்தில் வந்து வேதாள இனம் அப்படின்ற ஒரு கேரக்டராகவே காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து இவங்க சுட்டு இந்த படத்தை வச்சுட்டாங்க, டைட்டில் வச்சுட்டாங்க. ஆனால் அதுலேயும் ஸ்ருதிஹாசன் இதுலேயும் ஸ்ருதிஹாசன் அப்படின்லாம் கதை கட்டின காலமும் உண்டு. ஸோ இந்த வேதாளம் படத்துடைய டீசர் வந்து கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும், கொஞ்சம் இல்லை ரொம்பவே கிரிஞ்சாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் அஜித் அவர்கள் மைக்கு முன்னாடி இப்படி வாயை வச்சுக்கிட்டு கண்ணா மூச்சு ரீ ரீ கண்டுபிடி யாரு அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து அதுக்கு பிறகு அந்த அனிருத்தோட பிஜிஎம் நல்லாயிருக்கும். அப்படியே ஸ்னோலேருந்து ஓடி வருவார், டக் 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 டட்டா தெரி அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. பட் அதுக்கு பிறகு கடைசியில் முடிக்கும் போது தெறிக்க விடலாமா அப்படின்னு அஜித் அவர்கள் அந்த பிளாக் கலரில் அந்த பனியன் போட்டுட்டு சொல்கிறதெல்லாம் வந்து நல்லா ரீச் ஆச்சு அந்த வேதாளம் படத்துடைய டீசர். பட் கொஞ்சம் அது கிரிஞ்சாக தான் இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு திரும்ப ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து விவேகம் அப்படின்ற ஒரு படம் திரும்பவும் சிவா அவர்களுடைய காம்போல தான். இந்த தடவை விவேகம் படத்தினுடைய டீசர் வந்து பா செம்மையாக இருக்கே படம், ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குமோ அப்படின்னு எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ட்ரெய்லர்னால் அது விவேகம் படத்துடைய ட்ரெய்லர் தான். அந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு முன்னாடி வந்து சொன்னாலும் நீயா ஒத்துக்கிற வரைக்கும் நெவர் எவர் கிவ் அப் அப்படின்ற மாதிரி அஜித் அவர்களுடைய வார்த்தையில் வர மாதிரியான ஒரு டீசர் தான் கொடுத்துருப்பாங்க. செம்ம கிளாஸியாக இருந்துச்சு. ஐயோ படம் வேறு லெவலில் இருக்க போகுதுப்பா, ஹாலிவுட் லெவலில் இருக்க போகுதுப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. ட்ரெய்லர் மட்டுமே வச்சு ஒரு படத்தை நம்ம ஜட்ஜ் பண்ணிட முடியாது, ட்ரெய்லர் நல்லா இருந்தால் படமும் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது அப்படின்றதுக்கு அந்த படம் டீசரும் ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் டீசர் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திரும்பவும் விஸ்வாசம் வருது. இந்த முறை வந்து அவங்க டீசர் எதுவுமே வரல, அதுக்கு பதிலாக மோஷன் போஸ்டர் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த திருவிழா செட்டப்பில் இருக்கிற மாதிரியான அந்த தூக்குத்தோரணம் அடாவடி, தூக்குத்தோரணம் அலப்பறை, தூக்குத்தோரணா கட்டுக்கடங்காத கிராமத்து காட்டு அடி அப்படின்ட்டு தம்பிராமையா வாய்ஸில் வர மாதிரியான ஒரு மோஷன் போஸ்டர். டக்குனு அஜித் வந்து இந்த ரெட் கலர் ஷர்ட் போட்டு கண்ணாடி அவர் மூஞ்சில் போய் உட்காந்து நிற்கிற மாதிரி டப்புன்னு அதை உடச்சிட்டு இன்னொரு அஜித் வந்து வயசான அஜித் இன்னொருத்தர் வந்து ஒயிட் ஷர்ட் போட்டு நிற்கிற மாதிரி விஸ்வாசம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து ஓகே, பிஎன்சி ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு தான் இருந்தது. ஸோ அதுக்கு பிறகு பெரிய அளவில் இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி டீசர் எதுவுமே வரவே இல்லை. அதுக்கடுத்து நேர்கொண்ட பார்வை வந்துச்சு, அதுக்கு பெருசாக டீசருமே ரிலீஸ் பண்ணல. வலிமைக்கு டைட்டில் மாதிரியான மோஷன் போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு கிளிம்ஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு துணிவுக்கு டீசருமே கூட இல்லை. ரீசெண்டாக அப்புறம் அடுத்து விடாமுயற்சிக்கு இப்போ தான் ஒரு டீசர் பண்ணாங்க. அந்த டீசருமே ரசிகர்களுக்கு பெரிய அளவில் இம்ப்ரெஸ் பண்ணவே இல்லை. எல்லாருமே காத்துட்டு இருந்தது என்னமோ இந்த good bad ugly டீசருக்கு தான். ஸோ நேற்று good bad ugly டீசரை வந்து அதை பார்த்த பிறகு அஜித் ரசிகர்கள் எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அஜித் அவர்களுடைய லுக்கே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லுக்கு நாம பார்க்க முடியுது. அமர்க்களம் படத்தில் வரக்கூடிய அந்த வாசு கெட்டப்பில் வர மாதிரி எங்கே சாமிங்காக ஒரு அஜித் பார்க்க முடியுது. பில்லா லுக்கில் ஒரு கேங்கோட நடந்து வர்றாரு. அதே மாதிரி மங்காத்தா இன்ட்ரோல் பிளாக்ல வந்து அந்த செஸ் வச்சு விளாண்டுட்டு இருப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரி க்ரீன் ஷர்ட் போட்டு உட்காந்து கேமரா பார்த்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இப்படி பல வெரைட்டி ஜெயிலுக்குள்ளே இருக்க மாதிரி ஒரு லுக்கு, கை முழுக்க டேட்டு போட்டுக்கிட்டு இன்னொரு லுக் அப்படின்னு எப்போ எத்தனை கெட்டப்பாக வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நேற்று ரிலீஸ் ஆன அந்த டீச்சர் முழுக்கவே அஜித் தான் நிரம்பி இருக்காரு. அப்படி ஒரு ஃபேன் பாயாக சம்பவம் பண்ணி வச்சிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்தர். அஜித்தோடைய ஐகானிக் டைலாக்கான அது அப்படின்ற டைலாக்கே கொஞ்சம் ஸ்லோவாக சொல்ல வச்சிருக்காரு. நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸுமே அங்கங்கே வச்சிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கும் மணி ஹெஸ்ட்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா மணி ஹெஸ்ட்டில் வந்த ஒரு வீடும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்ன மாதிரியான குக் பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. டீசர் பார்த்த எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இந்த ஏப்ரல் பத்தாம் தேதி டக்குன்னு வந்துடக்கூடாதா அப்படின்ட்டு பயங்கர வெறித்தனமாக காத்துட்டு இருக்காங்க. ஸோ படம் எப்படி இருக்க போது நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் மங்காத்தா படத்துக்கு பிறகு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு வெளியான அஜித் படங்களில் வந்த டீசரில் உங்களை ரொம்பவும் இம்ப்ரெஸ் பண்ண டீசர் என்ன அப்படிங்கிறத நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.